ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன குட்டி மினி விலாக். இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒயிட் கலரில் குட்டி பூவாக ஒரு செடி தெரியுது இல்லைங்களா? இது வந்து ஒரு கீரை செடி. அதாவது இதை வந்து தும்பக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை வந்துட்டு நல்லது. எப்படின்னாக்கா இந்த சளிக்கு இந்த மாதிரிலாம் இது வந்து ஒரு தோட்டத்தில் எப்படி சொல்கிறது, நார்மலாகவே எங்கள் சைடு கொல்லின்னா சொல்லுவோம். ஸோ அதே பழக்கத்துக்கு சொல்லிடுறேன். கொல்லிங்களை ஓட்டி போட்ட ஓட்டி ஏதாவது விதைச்சோன்னா அந்த மாசல் வைக்கிற இடத்துல எல்லாத்துலேயுமே முளையும். இது வந்து பார்த்திங்கன்னா தும்பக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த தும்பக்கீரையை பறி பறித்து நல்லா வேக வச்சு புளி, மிளகாய், இது பூண்டு இதெல்லாம் நிறைய போட்டு வதக்கி கொட்டி நல்லா எண்ணெயெல்லாம் அதிகமாக ஊற்றி கடைஞ்சி சாப்பிடலாம். இது தனியாக தான் கடைவாங்க. இது பருப்பு கூடலாம் போட மாட்டாங்க. லைட்டாக செரு கசப்பாக இருக்கும். பட் ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த நீங்களாம் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இதை நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி இதை தான் பறிக்கிறதுக்காண்டி வந்தோம். பறித்து கொண்டு வச்சாக்கா நாளைக்கு கடைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதை வந்துட்டு இப்போ ஒன்று ஒன்றா தேடி தான் பறிக்கணும். தோட்டத்துக்குள்ளே உளுந்துக்குள்ளே வந்துட்டு இன்னும் உளுந்து விதைச்சப்பவே எல்லோரும் வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னிங்கனாக்கா பில்லு மருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா, அதனால் அதில் இல்லை. ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல ஒன்று ஒன்றா இருக்கிற இடங்கள்ல பார்த்து தான் பறிக்கணும். இங்கே ஒன்று இருக்கா, இதோ ஒன்று இருக்கா, இதோ ஒன்று இருக்கா, அடுத்து இதோ ஒன்று இருக்கா, அந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் பறிக்கணும். இன்னும் இருக்குது, காமிக்கிறேன் வாங்க. நாங்கள் இன்றைக்கி குளத்து மேட்டுக்கு வந்திருக்கோம். சரி இதை பறிக்கலான்ட்டு. இதோ தெரியும்னு நினைக்கிறேன். ஒயிட் கலர் பூவில் தெரியுதுங்களா? ஒயிட் கலர் பூ இதோ இருக்குது பாருங்கள். இன்னும் நிறையா இருக்குது, இதோலாம் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கிறத ஒவ்வொன்றா தேடி இன்றைக்கி பறித்து எடுத்துகிட்டு போய் க்ளீன் பண்ணி வச்சாக்கா நாளைக்கு காலையில் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கடைஞ்சிக்கலாம். ஏன்னா நாளைக்கு காலையில் வந்துட்டு சமைக்கிறதுக்கு நாளைக்கு காலையிலே வந்து பறிக்க முடியாது இல்லைங்களா, தேடி அலைஞ்சி. இப்போ ஒவ்வொன்றா தேடி அலைஞ்சாதான் நாளைக்கு வந்து கடையல் செய்ய முடியும், கீரை கடையல். இந்த கீரை யாரெல்லாம் வந்து பார்த்துருக்கீங்க? இது பேர் உங்கள் ஊர் சை உங்கள் ஊர் சைடு என்ன பேர் சொல்வீங்க? யாருக்கு இந்த கீரையெல்லாம் பிடிக்கும்? சாப்பிட்ருக்கீங்க? செரு கசப்பாக தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது, சளிக்கெல்லாம் நல்லது. தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். இன்னும் நாங்கள் வந்து பறிக்க ஸ்டார்ட் பண்ணலை, பார்த்துட்டு வந்திருக்கோம். பறிக்கணும், இதுக்கப்புறம் தான் பறிக்கணும்.
அம்மா.
இது வந்து சின்ன குளம். இதில் வந்து மீன் வந்து வளர்க்குறாங்க.
பாருங்கள், வாழை மட்டை இல்லாமல் மீன் சாப்பிடுது. வாழை மட்டையெல்லாம் அறுத்து போட்டு வச்சுருக்காங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும், நீங்கள் பார்க்க முடியும். என்னுடைய பையன் பவன், என்னுடைய பொண்ணு சிவானி. இது எங்கள் பப்பி, எங்கள் டாகு வெள்ளச்சின்னு சொல்லுவோம். வெள்ளை போகிறாங்க குளத்துல நீந்தறதுக்கு. Okay friends, bye.